Sengottaiyan போனதுனால சந்தோஷமா இருக்கிறாங்கல்ல. வெளியே வராதவங்க எல்லாம் எழு நானெல்லாம் எழுபத்தி ரெண்டு கட்சிக்காரன், வெளியே வர மாட்டேன், இருந்தாலும் யாரையுமே விட மாட்டாப்ல. அப்புறம் இன்னொன்னு தெரியுங்களா, திமுகவே வராது. ஏன் தெரியுங்களா? இவ நீ சென்ட்ரல் கவர்மெண்டோட சண்டை போட்டு இருக்கிறதுக்கு டைம், மக்களை பத்தி கவனிக்க மாட்டாங்க. இவ குடும்பத்துல நாலு பேர் மந்திரியா இருந்தா வேணா சந்தோஷமா போய் உட்காந்துக்குவாங்க, எதையும் காதுல வாங்கிக்க மாட்டாங்க, சம்பாரிச்சுட்டு வந்துருவாங்க. ஒன்றரை வருஷத்துல ம- மச்சானு மச்சானு முப்பதாயிரம் கோடி நானா சொன்னேன். அவ இப்ப மந்திரி சொல்றாரு, பைனான்ஸ் மினிஸ்டர், முப்பதாயிரம் கோடி தொலாவி வச்சுட்டு அந்த காசை நம்பிட்டு இருக்கிறாங்க. ஒன்றரை வருஷத்துல முப்பதாயிரம் கோடின்னா இது வரைக்கும் கணக்கு எடுத்துக்குங்க. தலைவர் சொன்ன மாதிரி இப்ப இருக்கிற மினிஸ்டருக்கு பாதி பேர் உள்ள போயிருவாங்க, பிரச்சாரத்துக்கு ஆள் இருக்காது. எல்லாம் சாவகாசமா போய் நாம பிரச்சாரம் பண்ணலாம். இருநூறு சீட்டுக்கு மேலதான் ஜெயிக்கு, இது கன்ஃபார்ம். இது ஆ. எந்த கட்சியிலயாவது பாத்திருக்கீங்களா எப்படி ஒரே குடும்பத்துல அஞ்சு பேரு ஆறு பேரு? கருணாநிதி கனிமொழி மகங்கிறாங்க. ஒரு பத்திரிக்கை நிருபர் கோர்ட்ல கேஸ் போட்டு பத்திரிக்கை நிருபர் என் மகன் இல்லைன்னு சர்டிபிகேட் வாங்கி வச்சிருக்காங்க. அந்த சர்டிபிகேட் கொடுக்க சொல்லுங்க. ஆ. கனிமொழி மகன் இல்ல. ஆ. ஜன